கிராமத்து மக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, இந்த விஷயம் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் சென்னைக்கு வந்த அன்னைக்கு ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு ஆவணமாகும். இந்த ஆவணத்தையும் நான் ஒரு பதிவில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. இதில் நான் பல இடத்துல உங்களுக்கு வந்து கிராம மக்களை ஏமாற்றி பணங்களை வாங்கி கொள்ளையடிச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரிக்கு பணங்களை வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா அவனுக்கு பேர் என்ன? உத்தம புத்திரர்னு சொல்கிறதா? என்னன்னு சொல்லணும்? நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நான் ஒரு நேர்மையாக வந்து ஆலய சொத்தை மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டு படிக்கட்டை இடிக்கிறிய. அடுத்து நான் வந்து தெருவை மறித்து பிளாட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஊரோடு வந்து என் வீட்டில் கல்லறிகிறிய, அநாகரிகமான வார்த்தையில் பேசுகிறிய. சரி, அப்போ அதுக்காக நான் சும்மா விட்டுட்டு போக முடியுமா? விட்டுட்டு போக முடியுமா? விட்டுட்டு போக முடியாது. சரி, இதில் அண்ணன் பிரிட்டோவும் தம்பி சேகரும் அவதூறு வழக்கு தொடுத்துருக்காங்க. அந்த அவதூறு வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இதை பல தடவை சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இது இது சம்மந்தப்பட்ட வேறு ஒரு ஆவணத்தை காட்டியிருப்பேன். இப்போ வந்து ஆவணத்தை காட்டுறேன். இன்னொரு தடவை வரும் ஒரு ஆவணம், அதையும் காட்டுவேன். இதை பாருங்கள், இந்த இபி டிரான்ஸ்ஃபர் அமைச்சதுக்கு அரசு மானிய தொகையுடன் மக்களின் பங்களிப்போடு அமைக்கப்பட்டது. நான் இதை அவதூறாக கூறிவிட்டேன் என்று இவர்கள் வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. இவங்க மூணு பேரும் எனக்கிட்ட மூணு லட்சம் மூணு லட்சம் கேட்டு அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் இருக்குது. நிறைய ரெக்கார்டு கொடுத்துட்டேன், ரெக்கார்டு நிறையா கொடுத்துட்டேன். இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அவ்வளோக்கெல்லாம் ரெக்கார்டு கொடுத்துட்டேன். இப்போவும் இருக்குது எனக்கு ரெக்கார்டு. இதில் நல்லா நீங்கள் கவனிங்க மக்களை, உங்களை எந்த அளவுக்கு ஏமாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். பங்களிப்பு அப்படின்னு சொல்கிறது இப்போ ஒன்று முனியாண்டி, ரெண்டு புனித இஞ்ஞாசியார் இன்னாசியார் ஆலய ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இதை இன்னாசியார் ஆலயத்துக்கு கால்வாசியும் ஒன்றாவது ஆளுக்கு முக்கால்வாசியும் பிரித்து கொடுப்பாங்களா? சரி பங்கு தான். அந்த முனியாண்டியே சரி பங்கு பங்குக்கு தான் பாத்தியப்பட்டவர், இன்னாசியார் ஆலய ட்ரஸ்ட்டு சரி பங்குக்கு தான் பாத்தியப்பட்டவர். அதை போன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறதும் என்ன, அரசு மானியத்துடன் மக்கள் பங்களிப்புடன் பங்கு அப்படின்னு சொன்னால் ரெண்டே பேர் தான் சொல்கிறோம். அரசு மானியம், கிராம மக்களுடைய பங்களிப்பு, ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரும் எவ்வளவு? சரி பாதி. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரம் ரூபா வந்து செலவு பண்ணி போட்டிருக்கேன்னு ஏற்கனவே ஒரு லெட்ரு கொடுத்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் காட்டியிருக்கேன் அந்த ஒரு சொச்சம் இருக்குது.
தொண்ணூற்றி மூவாயிரத்தி சொச்சம் காட்டியிருக்கேன். அது வேணாலும் எனக்கு இருக்காது, காட்டுறேன். ஆனால் இப்போ இது சம்மந்தமாக நான் வந்து இதை பார்த்த பிற்பாடு பங்களிப்பு தொகை ஏதாவது கிராம மக்கள்லேருந்து நீங்கள் வாங்கினாங்களா அப்படின்னு நான் ஒரு லெட்ரு வச்சேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த லெட்டரை நீங்கள் பார்த்துக்கங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதை படித்து காட்டுறேன். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக மேம்பாடு திட்ட செலவினத்தின் மூலம் மட்டுமே, நல்லா மக்களை புரிஞ்சுக்கோங்க, மட்டுமே மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்ற தகவலை கனிவுடன் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு எனக்கு பதிவு கொடுத்துட்டாங்க. மட்டுமே அவங்க தான் செலவு பண்ணிக்கான்னு சொல்கிறாங்க. இவங்க இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணனும் தம்பியும் இந்த திருடங்க என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே பங்களிப்புடன் அரசாங்கம் வந்து மானியம் கொடுத்துச்சான், இவங்க கிராம மக்களுடைய பங்களிப்புடன் இவங்க செலவு பண்ணால் நான் அதை அவதூறாக சொல்லிவிட்டேன் அப்படின்னு இவங்க பிரார்த்தனை சொல்லியிருக்காங்க. அப்போ கிராம மக்கள்கிட்ட வாங்கின பணம் நீங்கள் மொங்க தானே போட்டுட்டியே, திருடிட்டீங்கள, திருடலையா திருடலையா அதை மட்டும் சொல்லுங்கள். நாங்கள் திருடலைன்னு சொல்லுங்கள். வாங்கினி இல்லை, நீ வாங்கினவன்னு சொல்லிவிட்டியே, இன்னமே உன்னால் சொல்ல முடியாது. அப்போ நான் திருடுனேன்னு நான் சொல்கிறேன், இந்த ரெக்கார்டை வச்சு நீங்கள் திருடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ என்ன பண்ண போகிற, நீ என்ன செய்ய போகிற? என் வீட்டில் வந்து கல் எறிவிய, பின்னாடி வந்து ஏம கேப்பிய, ஆ அதுக்கு அடுத்து போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பிய, இதைத்தானே செய்விய நீங்கள்? அவன் தான் சரி, அது அடுத்த இதில் பார்த்துக்குவோம். அப்போ இந்த ஆவணத்தில் இதுக்கு அடுத்து ஒரு விவரம் நான் கேட்டிருக்கேன், புரியுதுங்களா? இதுக்கு அடுத்து விவரம் கேட்டிருக்கேன். இதில் நீங்கள் மக்கள் நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். இவங்க கிராமத்தில் பணம் க கலெக்ட் பண்ணுறாங்க. அது எவ்வளோ கலெக்ட் பண்ண லட்ச கணக்கில் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் பங்களிப்புன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது இப்போ லட்ச கணக்கில் இவங்க கலெக்ட் பண்ணியிருப்பாங்க, சாப்பிட்டுப்பாங்க, நல்லா கொழுத்து போயிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. மக்கள் காலுகளெல்லாம் இப்படி வளைஞ்சி வளைஞ்சி எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதெல்லாம் நல்லா ஆள் இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, பயங்கரமாக ஓடுவாங்க, அங்கே போய் கூப்பிடுவாங்க, அவனை கூப்பிடுவாங்க, இவனை கூப்பிடுவாங்க, லேடிஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து நல்லா தரக்குறவா திட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் செய்வாங்க. ஏன்னா அப்படி செஞ்சு மிரட்டி இந்த ஊரை வச்சுருக்காங்க. கிராம மக்களுக்கு நிறைய தெரியலை. நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். நீங்கள் கொடுத்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, கொடுத்துட்டு போங்க. ஆனால் நான் விட போகிறதில்ல, எனக்கு ஆலய சொத்தையும் அதையும் விட போகிறதே இல்லை. புரியுதா? இப்போ இதில் ஒன்று பாருங்கள், இவங்க கிராமத்தில் பணம் கலெக்ட் பண்ணாங்க. அடுத்து பாருங்கள், ஊராட்சி மன்றத்தில் ஒரு நோட்டீஸ் அடித்தாங்க, பிட் நோட்டீஸ். அதில் டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் இந்த நோட்டீஸை வச்சு நான் ஒரு ஒரு லெட்ரு வச்சேன், யூனியன் ஆஃபீஸுக்கு ஒரு லெட்ரு வச்சேன். அவங்க பதிலில் என்ன சொன்னாங்க? கிராம மக்களின் பங்களிப்பில் செய்யப்பட்டது. அவங்க பதில பாருங்கள், கிராம மக்களினுடைய பங்களிப்பில் டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்பட்டது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நல்லா பொ பொருத்தமாக இருக்கான்னு பாருங்கள். இவன் காசு கலெக்ஷன் பண்ணுறது ரைட்டியா? கிராம மக்களுடைய பங்களிப்பில் அடிக்கப்பட்டு. அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரே கிராம மக்கள் அமைச்சது மாதிரிக்கே இந்த ஊராட்சியில் சொல்கிறாங்க. கிராம மக்கள் அமைச்சதுக்கு ஏன் நீ வந்து ஊராட்சியிலேருந்து நோட்டீஸ் அடிக்கிறியா? கிராம மக்கள் போட்டாங்க ஐயா, ஊராட்சி உங்களுக்கு அதுக்கு என்ன இருக்குது? கிராம மக்கள் தானே போட்டாங்க, நீங்கள் அதை தான் சொல்கிறீங்க, நீ ஏன் நோட்டீஸ் அடிக்கிறியா? ப்ரொபகண்டா பண்ணிக்கிறீங்களா? ஆ அதில் நான் ஒரு நே நேற்று முந்தின நாள் அந்த ஜெயபாலனுடைய பிராதை பார்த்தேன். நான் இப்படி வெளியிட்டதுனால இவருக்கு கான்ட்ராக்டே யூனியன் ஆஃபீஸில் கொடுக்கவே இல்லையா கான்ட்ராக்டு. ஏண்டா திருட்டு பயிலாம் உங்களுக்கு எப்படா கொடுப்பாங்க? கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க எனக்கு தெரியாது. நீ உனக்கிட்ட கொடுத்தா அந்த கோணல் மாணலும் கட்டி வச்சிருக்காங்களே காதா, அதை விட நீ மோசமாக தான் கட்டுவ. இல்லாட்டா அவனையா கட்ட சொல்லிவிட்டு நீ மொத்தமாக பில்லை போட்டு பணத்தை எடுத்துகிட்டு போவீங்க. அவனாவது கோணல் மாலமாக கட்டி வச்சிருக்கான், அது ஒரு தண்ணி போகாது. அது அடுத்து தண்ணி வரும்போது இருக்குது, அடுத்து தண்ணி வரும்போது ரைட்டு. இப்போ இவங்க என்ன பண்ணுங்க, கிராம மக்களுடைய பங்களிப்பில் போடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அரசாங்கத்தை பற்றி இவங்க சொல்லலை, வேறு வளர்ச்சித்துறை. அப்போ ஒரே ஒரு வேலைக்கு எத்தனை பேர் முகாம் போடுறாங்க பாருங்க. ஒரே வேலைக்கு எத்தனை பேர் முகாம் போடுறாங்க. இதில் எது உண்மை? நான் என்ன நினைக்கிறேன், இபி டிபார்ட்மெண்ட்டு போட்டது தான் உண்மைன்னு நான் சொல்கிறேன். பணத்தை இவங்க கலெக்ட் பண்ணது முகாம் போட்டாங்க, வளர்ச்சித்துறை இதை கணக்கை காட்டி இவங்க முகாம் போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. மக்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் இவன் இபி டிரான்ஸ்ஃபரில் ஒரு சீட் அடிச்சுட்டான், இந்த எனக்கு கடுமையான கண்டனத்துடன் எச்சரிக்கப்படுதுன்னு நோட்டி அடிச்சுட்டு வந்தான்ல, யார்? இந்த கவட்டக்காரன். இவன் தான் மெட்ராஸில் வந்து அடிச்சுட்டு வந்தவன். இவன் தான் அன்றைக்கி ஓடிட்டு போயிட்டு அவனுக்கு அப்போ இவனை போய் அந்த பொம்பளை போய் இவங்களை கூட கூட்டிகிட்டு வந்தவன். கல்லறிங்க, திட்டுங்க, வைங்க, திட்டுங்க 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 அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. ரைட், அதை பற்றி அடுத்து பார்ப்போம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எந்த அளவுக்கு இந்த ஊரில் இவங்க பண்ணுறாங்க பாருங்கள். எப்படி எப்படி இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே நம்மளும் இருக்கிறோமே. நீங்கள் எல்லாரும் அடங்கி ஓடி போயிட்டு, ஆனால் அவங்களுடைய ரவுடிசத்துக்கு நீங்கள் மறந்து போயிட்டீங்க. நான் வந்து போக மாட்டேன், எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல, விட மாட்டேன். அந்த சுசி தான் சொன்னேன்ல, உன்னை நீ இறங்கி வா, உன்னை கொலை பண்ணால் விட மாட்டேன்னு சொன்னேன். அவன் என்னை கொலை பண்ணானா அவனுக்கு ஆறு மாதம் ஜெயில் தண்டனை. அவனே சட்டத்தை போட்டுக்கிட்டான், அவனே தீர்ப்பு எழுதிக்கிட்டான், அவர் வெளியே வந்துடுவாரான். அந்த செயலை நாங்கள் செஞ்சோன்னா எங்களுக்கு அந்த சட்டம் எங்களுக்கு செல்லாதோ, நாங்கள் ஆறு மாதத்தில் வெளியே வர மாட்டோமோ? ஏ வருமா வர மாட்டோமா? அவங்க என்ன பேசுகிறா மாதிரிக்க, அதுக்கடுத்து ஒன்றுமே நடக்காத மாதிரி பேசுகிறேன். புரியாத பயலுங்க. சரி ரைட்டு, இந்த ப இந்த ரெக்கார்டையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு போய் மக்களே, இப்போ இந்த ஒரு ரெண்டு ரெக்கார்டையும் உங்களுக்கு நான் தெளிவாக முதல்ல ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், நான் ரெண்டு ரெக்கார்டையும் பார்த்துக்கேன். ரைட்டு, மக்களுக்கு நன்றி. அடுத்த பதிவில் வரோம்.